104 வருடமாக கட்டப்பட்ட கோவில், தாஜ் மஹாலுடன் போட்டிப்போடும் மற்றொரு கட்டிடம். agra என்றாலே பலருக்கும் நினைவுக்கு வருவது தாஜ் மஹால் தான். மார்பிளால் கட்டப்பட்ட அந்த உலக அதிசயம் காதலின் சின்னமாகவும் திகழ்கிறது. ஆனால் தாஜ் மஹாலை போலவே தற்போது ஆக்ராவில் மற்றொரு கட்டிடம் கட்டப்பட்டது சுற்றுலா பயணிகளின் கவனத்தை ஈர்த்து வருகிறது. 1922ஆம் ஆண்டு கட்ட ஆரம்பித்த இந்த சோமிபா கோவில் ராதாசோமி மதத்தினர் அதிகம் வாழும் பகுதியில் கட்டப்பட்டுள்ளது. சுமார் 104 வருடமாக நடைபெற்ற இந்த கட்டுமான பணி சமீபத்தில்தான் நிறைவடைந்தது. இந்த கோவில் உள்ளே புகைப்படங்கள் எடுப்பதற்கு அனுமதி தரப்படுவதில்லை. 193 அடிகள் கொண்ட இந்த கோவில் rajasthan இல் உள்ள தனித்துவமான மார்பிள்களால் கட்டப்பட்டுள்ளது. சரியான மார்பிள்களை கண்டுபிடித்து அதை கொண்டு கட்டியதே இந்த கட்டுமான பணிக்கு நீண்ட காலமானதற்கு காரணமாக கூறப்படுகிறது. தாஜ் மஹால் கட்ட 22 வருடங்களானதால் இந்த கோவிலை சுற்றுலா பயணிகள் அதனுடன் ஒப்பிட்டு வருகிறார்கள். இதை வெறும் கட்டிடமாகவும் கோவிலாகவும் மட்டுமே பார்க்கவில்லை. இது எங்களின் உறுதிப்பாட்டினை காட்டுகிறது. பலர் தங்கள் வாழ்நாள் முழுவதையும் இந்த கட்டிடம் கட்டுவதற்காகவே செலவிட்டுள்ளனர் என கூறுகிறார் இந்த கோவிலை கட்டிய ஒருவர். இந்த கோவிலுக்கு ஆரம்ப காலத்தில் திட்டமிட்ட வடிவமைப்பிற்கும் தற்போது உள்ள வடிவமைப்பிற்கும் அதிக மாறுதல் உள்ளது. கட்டிய காலங்களில் பல இயந்திரங்கள் அறிமுகமானாலும் பழங்கால முறைகளிலேயே இதை கட்டியது தனி சிறப்பாக பார்க்கப்படுகிறது.